ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. ஒரு நாள் ஒரு பக்தர் பெரியவாளை தரிசனம் பண்ண வந்திருந்தார். அவரை பார்த்த பெரியவா, உன் பிதுர்ராஜித சொத்து ஜாக்கிரதையா இருக்கான்னு கேட்டார். அவரும் பெரியவா உத்தரவுப்படி அதை பத்திரமா பூஜை அறையில் வச்சிருக்கேன்னார். பெரியவா பக்கத்தில் இருந்த தொண்டர்கள் கிட்ட என்ன சொத்து தெரியுமான்னு கேட்டுட்டு வெறும் கல்லும் மண்ணும் தான்னார். அது என்னன்னு அவரையே சொல்ல சொல்லுன்னார். பரம்பரை பரம்பரையாக உபயோகப்படுத்தின்னு இருந்த ஒரு வீட்டை வித்துட்டேன்னு பெரியவா கிட்ட சொன்னேன். அந்த வீட்டையா வித்த? அது உன் மூதாதையர் எல்லாம் பரம்பரை பரம்பரையாக வாழ்ந்த வீடாச்சே, என்ன காரியம் பண்ணியிருக்க, உன் புத்தி ஏன் இப்படி போச்சுன்னு கோவிச்சுண்டார். தெரியாம தப்பு பண்ணிட்டேன் பெரியவா, மாட்டு பொண்ணெல்லாம் நாம்பெல்லாம் இங்கேயே செட்டில் ஆயிட்டோம், அந்த கிராமத்துக்கு எப்படியும் திரும்பி போக போறதில்ல, அப்படி இருக்கிறச்சே அங்கே இருக்கிற வீட்டையும் நிலத்தையும் வித்துள்ளாமேன்னு சொன்னா. அவ சொன்னது எனக்கு சரியா பட்டுது, அதனால வித்துட்டேன்னு சொன்னேன். சரி பரவாயில்ல, உன்னோட பிதுர்ராஜித சொத்துலேருந்து ஒரு கல்லையும் ஒரு கைப்பிடி மண்ணையும் கொண்டு வந்து வீட்டில் வெய்யி, முன்னோர்களோட ஞாபகம் உனக்கு எப்பவும் இருக்கணும்னு சொன்னார். பித்ருபக்திக்கு பெரியவா சொன்ன யோஜனையை நான் அப்படியே கடைப்பிடிச்சேன். அதனால் பித்ருக்களோட கோபத்துக்கோ சாபத்துக்கோ நான் ஆளாகவே இல்லை. எனக்கும் பித்ருக்கள் மேலே பக்தி அதிகமாயிடுத்துன்னு சொன்னார். எவ்வளவு எளிமையா எவ்வளவு பெரிய விஷயத்த சொல்லிட்டார். பெரியவாளுக்கு நிகர் பெரியவாதான். இன்னொரு அற்புதமான சம்பவம். காஞ்சிபுரத்தில் இருந்த ஒரு பிரபலமான சிற்றுண்டி சாலை முதலாளி ஒருத்தரை யாரோ வசியம் பண்ணி தவறான வழியில போக வச்சுட்டா. அவரோட குடும்பத்தில் எல்லாரும் பயந்து போயிட்டா. காசு பணம் போனா திரும்பி சம்பாதிச்சுடலாம், ஆனால் அவருக்கு ஒன்றும் ஆயிடக்கூடாதேன்னு பயந்து போய் பெரியவாளை தேடிண்டு வந்தா. அன்னைக்கு மூல நட்சத்திரங்கிறதுனால பெரியவா மௌனத்தில் இருந்தார். அந்த பக்தர் சொன்னதையெல்லாம் கேட்ட பெரியவா கொஞ்ச நேரம் கண்ணை மூடின்னு இருந்தார். அதுக்கப்புறம் கண்ணை திறந்து மூணு விரலை காட்டினார். அந்த பக்தருக்கு புரியல. ஒரு பலகையில் மூணுன்னு எழுதி காமிச்சார். மூணுன்னு அந்த பக்தருக்கு புரிஞ்சுதே தவிர அதுக்கு என்ன அர்த்தம்னு அவருக்கு புரியல. பெரியவாளுக்கு நமஸ்காரம் பண்ணிட்டு மூணு மணி நேரத்தில் வீட்டுக்கு வந்து சேர்ந்தா. வீட்டுக்கு வந்த சில நிமிஷத்தில் அவர் வீட்டு வாசல்ல இவரை ஏமாத்தின வாள்லாம் வந்து இவரை ஏமாத்தின பணத்தையும் சொத்துக்களையும் திருப்பி கொடுத்துட்டு போனா. பெரியவா மூணுன்னு எழுதி காமிச்சதோட அர்த்தம் அப்போ அவளுக்கு புரியல, இப்போ புரிஞ்சுது. பெரியவாளோட அனுகிரகத்தை நினச்சி அவள்லாம் கண்களில் நீர் மல்க சந்தோஷத்தில் அப்படியே உருகி போயிட்டா. பெரியவா கருணையே கருணை. அவர் பாதாரவிந்தங்களை வணங்கி வழிபடுவோம். ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, காஞ்சி சங்கர காமகோடி சங்கர.